கன்னி ராசி நேர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முதல் முயற்சிகளில் வெற்றி. பொதுவாகவே கன்னி ராசி ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ராசி. அவங்க வந்து உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, கேட்ச் பண்ணுவாங்க. பரவாயில்லையே, ரொம்ப அற்புதமான நபராக இருக்கார், அற்புதமான பெண்ணாக இருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அவங்கள கவர்ந்து இழுத்துருவீங்க. நீங்கள் யாரையும் உங்கள் கூட சேர்க்காம நீங்கள் நீங்களாக இருக்கிறது ராஜா அல்லது ராணி. எப்போ ஒரு அன்புக்காக போய் அந்த இடத்துல போய் கதவை தட்டி மே கமின் அப்படின்னீங்கன்னா, ஒடியா சிக்கிட்டேல அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து வச்சு. ஒரு கன்னி ராசிக்காரங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னா சர்வசாதாரணமாக வெளியே வரமாட்டீங்க, ஸ்ட்ராங்காக உட்காருவீங்க. அந்த விசுவாசம் அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லாக இயக்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய இளைய சகோதரர், உங்களுடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகள் மூலமாக நான் இருக்கேன், இனிமேல் கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு பந்தத்தை கொடுக்க போகிறாங்க. ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. செல்போன் சம்மந்தப்பட்ட நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க, அதே போல் செல்போன் சம்மந்தப்பட்ட கடை வச்சுருக்கவங்க, செல்போன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை இயக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வெற்றி உண்டுங்கிறத நம்ம மணி ஓசை காட்டு. இந்த மாதம் உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்காக இருக்கணும். கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற மலை மேலே உள்ள அம்மனாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, வழிபாடு செஞ்சீர்கள் என்றால் மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏர்முகத்தை நோக்கி செல்லும் என்பது நிதர்சனமான உண்மை. உலகெங்கும் இருக்கும் என் அருமை Bhakthi Info நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை என்றாலே தீப ஒளிகள் பிரகாசமாக அனைத்து வீடுகளிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நம்முடைய சூரிய பகவான் தன்னுடைய வலிமையை இழந்து, துலாம் ராசியில் வலிமையை இழந்து மீண்டும் உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள்ளே நுழைவார். விருச்சக ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆல்ரெடி கார்த்திகை மாதத்தில் இந்த வருஷத்தில் சூரியனுடன் சேர்ந்து பயணிக்கிறார். அவருடன் ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி, அதாவது விருச்சக ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி மற்றும் 8ஆம் இடத்ததிபதியான புதனும் இந்த மாதம் துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல, சனி பகவான் எப்பொழுதுமே இப்போ ஏற்கனவே மீன ராசியில் தான் இருக்கார். வக்ர நிலையில் சனி பகவான் வந்து மீன ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், குரு பகவான் அதிசாரமாக இந்த மாதத்தில் கரெக்டாக கடக ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். கேது பகவானோ எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களான கிரகங்களின் அமைப்பை வைத்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, முன்னேற்றங்கள், முயற்சியில் என்னென்ன வெற்றிகள் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுகின்ற ஒரு பொக்கிஷமான வார்த்தை ஒலிக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் தீபம் ஏற்றுவோம், தன்னுடைய அலுவலகத்தில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் அந்த கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா இந்த வார்த்தையை கேட்காத நபர்கள் யாராக இருப்பீங்களா? கேட்குற அத்தனை அன்பு உள்ளங்களும் அன்பு நேயர்களும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்தை சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரவரா, இந்த ரெண்டு மந்திரங்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகமாக உலகெங்கும் ஒரு ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்க போகிறது. இந்த ஒரு மாதம் ஒலிக்கிற மந்திரங்கள் தான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக ஒரு பின்பமாக உருவாகிறது. ஆகவே நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவரும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய மேலான கருத்துக்களான நீங்கள் என்ன கமெண்ட்ஸ்னாலும் கொடுங்க, ஆனால் கட்டாயமாக சுவாமியே சரணமையப்பா, ஆறுபடை முருகா என உங்களுடைய கருத்துக்களை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போவோம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முதல் முயற்சிகளில் வெற்றி. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க. அப்படியே பல பேர் கொடுத்த அழுத்தத்திலும் பல நபர்கள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிற கஷ்டமான சூழ்நிலையில் நீங்கள் உங்களை நீங்களே யோசிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பொதுவாகவே கன்னி ராசி ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ராசி. என்ன விஷயத்தை கவர்ந்து இழுக்கிறீங்க அப்படின்னா, கூட தன்னுடன் இருப்பவர்களுடைய ரியாலிட்டி அவங்க வந்து உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, கேட்ச் பண்ணுவாங்க. பரவாயில்லையே, ரொம்ப அற்புதமான நபராக இருக்கார், அற்புதமான பெண்ணாக இருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அவங்கள கவர்ந்து இழுத்துருவீங்க. எப்படி ஒரு இரும்பை காந்தம் கவர்ந்து இழுக்குதோ அதுக்கப்புறம் தான் அந்த காந்தத்துக்கு வலி அதிகமாகும். அந்த வெயிட்டை சுமக்குதில்ல காந்தம் என்ன பண்ணுது, அந்த இரும்பை சுமக்குதில்ல, அப்போ அந்த காந்தத்துக்கு வெயிட் அதிகமாகுது. அதே மாதிரி தான் நீங்கள் யாரையும் உங்கள் கூட சேர்க்காம நீங்கள் நீங்களாக இருக்கிறது ராஜா அல்லது ராணி, பெண்ணாக இருந்தால் ராணி, ஆணாக இருந்தால் ராஜா. எப்போ ஒரு அன்புக்காக போய் அந்த இடத்துல போய் கதவை தட்டி மே கமின் அப்படின்னீங்கன்னா ஒடியா சிக்கிட்டேல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறது, ஐயோ இரும்பை விட்டு எப்படா வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் உங்கள்கிட்ட இருக்க வைப்ரேஷன் போலாம் எடுத்துகிட்டு அந்த இரும்பு ஓடி போயிடும், குடு குடுன்னு ஓடிடும். அப்போ எம்டியாக உட்கார வச்சிட்டாங்க. அப்படிங்கிற சூழ்நிலை தான் கடந்த காலங்களில் நடந்தது. இது வந்து உங்களுடைய வீட்டில் உங்களுடைய உறவுகள்கிட்ட மட்டும் அல்ல, நீங்கள் என்ன சொன்னால் தன்னுடைய கம்பெனியாக தன்னுடைய நிர்வாகம், அதாவது தன்னுடைய நிர்வாகம் என்று முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு 20 வருஷம் 15 வருஷம் 10 வருஷம் உழைச்ச லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு நீங்கள் தான்.
ஒரு கன்னிராசிக்காரங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னா சர்வசாதாரணமாக வெளியே வரமாட்டீங்க, ஸ்ட்ராங்காக உட்காருவீங்க. அந்த விசுவாசம் அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லாக இயக்குவீங்க. எப்படி ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய அத்தனை விதமான சந்தோஷத்தையும் மறந்துட்டு வேலை பார்க்குற இடத்துல முழு மனதோடு இருக்காங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் முழு மனதோடு செயல்படுவீங்க. ஆனால் இங்கே என்ன நடக்கும், அந்த ரத்தத்தை உறிஞ்சிட்டு அடுத்த செகண்டு அட்டை தூக்கி எறிகிற மாதிரி உங்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. இப்படித்தான் பல இடங்கள் நடந்துக்கிருக்கு. கன்னிராசிக்காரங்க இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வர்றது கிடையாது. போனால் போகட்டும் போடா அப்படின்னு தான் நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து சரி பண்ணுறீங்க, சமாளித்து போகிறீங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை உள்ள உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய இளைய சகோதரர், உங்களுடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகள் மூலமாக நான் இருக்கேன், இனிமேல் கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு பந்தத்தை கொடுக்க போகிறாங்க. ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. வேண்டாம் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை தூக்கி போட்ட உறவு கூட உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேம்மா, நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னை புரிஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயங்கள். ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் உண்டு. இடம் விட்டு இடம் மாறுறது, ப்ரொமோஷன் கூடிய வேலை, இதெல்லாம் செயல்பட போகுது. நான் உங்களுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லலாம் நினச்சேன், சொல்ல மறக்க போகிறேன். உடனே இன்டிமேஷன் வருது பாருங்கள், ஃபோன் சவுண்டு வருது. ஏன்னா இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க, அதே போல் செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட கடை வச்சுருக்கவங்க, செல்ஃபோன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை இயக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வெற்றி உண்டுங்கிறத நம்ம மணி ஓசை காட்டுது. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்காக இருக்கணும். ஏன்னா இது ஏன் நான் திரும்ப சொன்னேன்னா, உங்களுடைய மூன்றாம் இடத்துல லக்னாதிபதி உட்கார்ந்துருக்கார், ராசியின் அதிபதி உட்கார்ந்துருக்கார். அவருடன் யார் சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு? 12க்குரியவர் உட்கார்ந்துருக்கார். அப்போ முழுவதுமாக சிந்தித்து செயல்பட்டால் சிறப்பான விஷயங்கள் கிரக ரீதியாக ஏற்பட போகுது. இந்த மாதம் நம்முடைய கன்னிராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு, என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற மலை மேலே உள்ள அம்மனாக இருந்தாலும் சரி முருகனாக இருந்தாலும் சரி வழிபாடு செஞ்சீர்கள் என்றால் மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏர்முகத்தை நோக்கி செல்லும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்த அத்தனை விஷயங்களும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள், நல்ல விதமான செயல்பாடுகள், கவனமான விஷயங்கள், வழிபாடுகள் என்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் கரெக்டாக 20-30% ஒரு சேஞ்சஸ். அதாவது சாப்பிடவே வசதி இல்லாமல் என்ன பண்ணே தெரியாமல் முழிச்சுக்கிறவங்களுக்கு ஒரு டீயும் பண்ணும் கிடச்சா எப்படி இருக்கும்? அப்பாடி கொஞ்சம் தம் கட்டி போயிடலாம் அங்கே அப்படிம்பாங்களே, அதே மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு பூஸ்ட். இதை தாண்டி உங்களுக்குள்ள 1000 கேள்வி இருக்கலாம், 1000 விஷயங்களில் நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எப்படி பண்ணலாமா, இவனை நம்பலாமா, அவனை நம்பலாமா, நம்மளை எப்படி நம்ம புதுப்பிச்சுக்கிறது, நம்மளை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய அலுவலகத்தில் உள்ள பெண்கள் தான் ஃபோனை எடுப்பாங்க. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்த பிறகு என்னுடைய நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள் மற்றும் மாற்றத்துக்குரிய விஷயங்களை தெளிவாக உங்களுக்கு கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.